ஏன்னா என்ன Vandavasiயில இருந்தா Vandavasiயில இருந்தா நீங்க கேட்கலாம். ஏன்னா அந்த ஊர் அப்படியான ஊர். இந்த வாழ்ந்து கெட்ட ஊரெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அங்க போய் இறங்கும் போதே ஒரு சோகம் நம்மளை மீறி வந்து அப்பிடும். எல்லா ஊர்லயுமே நாய்ங்கள்லாம் கூட வந்து குடுகுடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அவ இங்க நிக்காது அங்க நிக்காது. ஆனா இந்த மாதிரி ஒரு புராதனமான நகருக்குள்ள போனீங்கன்னா நாய் கூட பாத்தீங்கன்னா அப்படியே தலையை தொங்க போட்டு படுத்துக்கிட்டே இருக்கும். அது பக்கத்துல போய் வண்டியை நிப்பாட்டினா கூட அப்படி லைட்டா அப்படி கண்ணை திறந்து பார்க்கும், திரும்ப கண்ணை முடியும். இந்த மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற ஒரு தொனியும் ஒரு தெனாவட்டும் அதுகிட்ட இருக்கும். இப்படியான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த, ஆனா அதற்கான அறிகுறிகளை தொலைத்த ரொம்ப ரொம்ப பின்தங்கின, இன்னைக்கு ஏறக்குறைய நாங்கெல்லாமே வளர்ந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இன்னைக்கும் எங்க ஊர்ல வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதே பழைய பஸ் ஸ்டாண்டு நாத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறது, புது பஸ் ஸ்டாண்டுன்னு ஒண்ணு வந்திருக்காங்க, யாருமே மக்களே போக முடியாது. இப்படி எந்த மாற்றங்களும் இல்லாம வளர்ச்சியும் இல்லாத அந்த ஊர்ல இருந்து ஒரு ரயில் பிடிக்கிறதுனா கூட நாற்பது கிலோமீட்டர் போகணும், ஒரு ஆம்னி பஸ் பிடிக்கிறதுனால நாற்பது கிலோமீட்டர் வரணும். எந்த ஊருக்கு போயிட்டு வந்தாலும் நள்ளிரவுல இறங்கி இன்னொரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணா மட்டும்தான் ஊருக்குள்ள போக முடியும். இந்த இடத்துல இருந்து இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்யறது அப்படின்றதுக்கு பெரும் போராட்டங்களை நடத்த வேண்டியது.